Hanuman Chalisa விளக்க உரையுடன். ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜ நிஜமன முகுர சுதார் பரநவு ரகுவர விமல ஜசம் ஜோதாயக ஃபல் சாரு. கண்ணாடி போன்ற என் மனத்தை ஸ்ரீ குருதேவரின் திருப்பாதமாகிய தூசியால் தூய்மைப்படுத்தி கொண்டு அறம் நல்வழி, பொருள் நல்வழியில் ஈட்டும் பொருள், இன்பம் நல்வழியில் நிறைவேற்றப் பெறும் ஆசைகள், வீடு முக்தி, அதாவது தர்ம அர்த்த காம மோட்ச ஆகிய இந்த நான்கு பழங்களை, அதாவது பலன்களை தரும் ரகுகுல திலகனான ஸ்ரீராமனின் குற்றமில்லாத புகழை விளக்கத் தொடங்குகிறேன். புத்திஹீன தனு ஜானிகே சுமிரோ பவன குமார் பல புத்தி வித்யா தேகு மோகி அரகு கிளேச விகார். நான் குறுகிய அறிவுடையவன். வாயுவின் புத்திரனான ஆஞ்சநேயா, உன்னை வணங்குகிறேன். எனக்கு அறிவு, வலிமை மற்றும் உண்மையான ஞானம் எல்லாவற்றையும் தருவாயாக. என்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிப்பாயாக. ஜெய ஹனுமான் ஞான குணசாகர ஜெய கபீச திகுலோக உஜாகர. கடல் போல பரந்த அறிவும் நல்ல குணங்களும் நிறைந்த ஆஞ்சநேயா, நீ வானவர்களுக்கு தலைவனாவாய். மூ உலகங்களையும் உணர்வு பெற்று எழச் செய்யும் உனக்கு வெற்றி உண்டாகட்டும். ராமதூத அதுலித பலதாம அஞ்சனி புத்திர பவன சுதநாமா. ராமனுக்கு தூதனாகிய உன்னிடம் எல்லையற்ற ஆற்றல் உண்டு. அஞ்சனியின் புதல்வன் நீ, வாயுவின் புத்திரன் என்று பெயர் பெற்றவன். மகாவீர் விக்ரம பஜ்ரங்கி குமதி நிவார சுமதி கே சங்கி. நீ நல்ல உரம் வாய்ந்த உடல் பெற்றவன், இணையில்லாத ஆற்றல் பெற்ற வீரன், தீய எண்ணங்களை விரட்டுபவன், நல்ல சிந்தனைகளின் நண்பனாவாய். கஞ்சன பவன விராஜ சுபேச கானன குண்டல குஞ்சித கேசா. நீ பொன்னிறம் உடையவன், நல்ல உயர்ந்த உடைகளை உடுத்துபவன், காதில் ஒளிவீசும் குண்டலங்களை அணிந்திருக்கிறாய். உன் கேசம் அலையலையாக அழகுடன் விளங்குகிறது. ஹாத்து வஜ்ர அவுர் துவஜா விராஜை காந்தே மூஞ்சு ஜனேவு சாஜை. இந்திரனின் வஜ்ராயுதத்தின் சக்தி கொண்ட கதையும் ஸ்ரீராமனுடைய கொடியும் கைகளில் வைத்துள்ளவனே, மூஞ்ச என்ற புல்லாலான பூணூல் உன் தோளை அலங்கரிக்கின்றது. சங்கர சுவன் கேசரி நந்தன தேஜ பிரதாப மகாஜகுவந்தன. நீ சிவபெருமானின் அவதாரம், கேசரியின் புதல்வன். உனது தேஜஸ் மற்றும் வீரத்தைக் கண்டு இவ்வுலகமே உன்னை வணங்குகிறது. வித்யாவான் குணி அதிசாதுர ராம காஜ் கரிபேகோ ஆதுர. நீ அறிவுடையவன், நல்ல குணங்கள் நிரம்பியவன், மிகவும் கூர்மையான புத்தி உடையவன். ஸ்ரீ ராமபிரானுக்கு தொண்டு புரிய எப்போதும் மகிழ்ச்சியுடன் காத்திருப்பவன். பிரபு சரித்திர சுனிபே கோ ரசியாம் ராமலக்கண சீதா மனுபசியாம். கடவுளின் பெருமை மற்றும் புகழை கேட்டதால் எப்போதும் நீ பரவசமடைகிறாய். ஸ்ரீராமன், லக்ஷ்மணன் மற்றும் சீதை உன் உள்ளத்தில் எழுந்தருளி இருக்கின்றனர். ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. சூக்ஷ்ம ரூபதரி சியஹி திகாவா விகட ரூபதரி லங்க ஜராவா. சீதைக்கும் முன்பு மிகச்சிறிய அளவில் உருவம் கொண்டு தோன்றினாய். மிக பயங்கரமான உருவம் எடுத்து இலங்கைக்கு தீயிட்டாய். பீம ரூபதரி அசுர சமாரே ராமச்சந்திர கே காஜு சம்வாரே. ஸ்ரீராமனின் காரியம் நிறைவேறுவதற்கு மிக பெரிய உருவம் கொண்டு அரக்கர்களை அழித்தாய். லாய சஜீவன லக் நிஜியாயே ஸ்ரீ ரகுவீர் ஹரஷிவுரலாயே. லட்சுமணனை உயிர்ப்பிப்பதற்காக சஞ்சீவி மலையை நீ கொண்டு வந்து அவனை காத்தாய். அப்போது ஸ்ரீராமன் எத்தனை மகிழ்ச்சியுடன் உன்னை அணைத்து கொண்டார். ரகுபதி கீனி பகுத் படாயி துமு மம பிரிய பரதஹி சமபாயி. உனது பெருமைகளை மிகவும் புகழ்ந்து நீயும் தனது தம்பி பரதனைப் போலவே தனக்கு மிகவும் பிரியமானவன் என்று ஸ்ரீராமன் கூறினார். சகசுவதன துமரோ யச்சுகாவை அசகஹி ஸ்ரீபதி கண்டலகாவை.
ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷனும் உன் பெருமைகளை புகழ்ந்து கூறுவதாக உன்னை தழுவிக்கொண்டே ஸ்ரீராமன் கூறினார். சனகாதி பிரம்மாதி முனீச நாரத சாரத சகித அஹீஷா. சனகாதி முனிவர்களும் பிரம்மனும் மற்றும் பிற தேவர்களும் சிவபிரானும் நாரதரும் கலைமகளும் ஆதிசேஷனும் யம குபேர் திக் பாலு ஜகாந்தே கவி கோவித ககி சகே ககாந்தே. யமனும் குபேரனும் திசை காவலர்களும் கவிஞர்கள் மற்றும் புலவர்களும் மற்றும் பிறரும் உனது பெருமைகளை விளக்க மேற்கொண்ட முயற்சியில் தோல்வி அடைந்தார்கள். துமு உபகாரு சுக்ரீவஹி கீனா ராம மிலாய ராஜபதீனாம். சுக்ரீவனை ஸ்ரீராமனுக்கு அறிமுகப்படுத்தி அவனது சொந்த அரசை அவனுக்கு மீட்டு கொடுத்தாய். இதன் மூலம் நீ சுக்ரீவனுக்கு இணையில்லாத உதவி புரிந்துள்ளாய். ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமானுகே. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமானுகே. துமரோ மந்திர விபீஷண மானா லங்கேஸ்வர பய சபு ஜக் ஜானா. உனது அறிவுரைகளின்படி நடந்ததனாலேயே விபீஷணன் இலங்கை அரசனானான் என்பது உலகம் முழுதும் தெரிந்த விஷயம். யுகு சகஸ்ரயோஜன பரபானு லீல்யோதாகி மதுர ஃபலஜானு. பதினாறாயிரம் மைல்களுக்கு அப்பாலுள்ள சூரியனை ஒரு பழம் என்று நீ விழுங்கினாய். பிரபு முத்ரிகா மேலி முகமாகி ஜலத்திலாந்திகயே அஜ ரஜுநாகி. ஸ்ரீராமன் உன்னிடம் தந்த கணையாழியை நீ உன் வாயில் தாங்கி கடலை கடந்து சென்றாய். உன்னுடைய அளவில்லாத ஆற்றல்களை பார்க்கும்போது இதில் ஒன்றும் ஆச்சரியமானதல்ல. துர்கம காஜ் ஜகத் கே ஜேதே சுகமனுகிருஹ துமரே தேதே. உனது அருள் இருந்தால் எவ்வளவு கஷ்டமான காரியமாக இருந்தாலும் அது எளிதில் நடந்துவிடும். ராம துவாரே துமுரக்குவாரே ஹோத் ந ஆக்ஞா பின பைசாரே. ஸ்ரீராமனுடைய ராஜ்யத்திற்கு காவலனாக விளங்குகிறாய். நீ அனுமதிக்காமல் அதில் யாரும் நுழைய முடியாது. சபு சுகுலகை துமாரி சருணா தும் ரட்சக் காஹு கோ டருணா.
உன்னை சரணடைபவர்கள் எல்லா இன்பங்களும் பெறுவார்கள். எல்லாரையும் பாதுகாக்க நீ இருக்கும்போது எதற்காக பயப்பட வேண்டும்? ஆபனு தேஜ் சமாரோ ஆபை தீனோ லோக் ஹாங்க் தே காம்பை. உன்னால் மட்டுமே உனது ஆற்றலை கட்டுப்படுத்த இயலும். மூன்று உலகங்களும் உன் ஆற்றலைக் கண்டு நடுங்குகின்றன. பூத பிசாசு நிகட் நகி ஆவே மகாவீர் ஜபு நாம சுனாவே. மகாவீரனாகிய உன் திருநாமத்தை ஜபிப்பவர்களிடம் பூதங்களும் பேய்களும் அண்டுவதில்லை. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. நாசை ரோக் ஹரை சபு பீரா ஜபத் நிரந்தர ஹனுமத் பீரா. உனது திருநாமம் ஆற்றல் வாய்ந்தது. அதை இடைவிடாது கூறும் பொழுது நோயும் துன்பமும் விலகுகின்றன. சங்கட் சே ஹனுமான் சுடாவை மன கிரம பசனு தியான ஜோலாவை. யார் ஒருவர் அனுமனை தனது மனம், சொல், செயல் இவற்றால் தியானிக்கிறாரோ அவரை அனுமன் எல்லாவித துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கிறார். சபு பர் ராம தபஸ்வி ராஜா தின கே காஜ் சகல தும சாஜா. தவம் செய்கின்ற பக்தர்களின் மேலான ஆசைகளை ஸ்ரீராமன் நிறைவேற்றுகிறார். அவரது பணிகளை நீ நிறைவேற்றினாய். அவரு மனோரத் ஜோ கோயிலாவை சோயி அமுத ஜீவன் ஃபலபாவை. மேலும் பக்தனின் ஆசைகள் நிறைவேறுவது மட்டுமல்லாமல் அவன் அழியாக்கனியாக விளங்கும் இறை அனுபூதியையும் பெறுகிறான். சாரோஞ்சுகு பிரதாபு துமாரா ஹை பிரசித்த ஜகத் உஜியாரா. உன் பெருமை சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களிலும் போற்றப்படுகிறது. உன் திருநாமம் உலகம் முழுவதும் சிறந்து விளங்குகிறது. சாது சந்த் கே துமுரக்குவாரே அசுர நிகந்தன ராமதுலாரே. நீ நல்லவர்களையும் ஞானிகளையும் காக்கிறாய். நீ ஸ்ரீராமனின் மனத்துக்கு உகந்தவன். தீய சக்திகள் உன்னால் அழிகின்றன. அஷ்டசித்தி நவநிதி கே தாத்தா அசுபர்தீன் ஜானகி மாதா. அஷ்டசித்தி நவநிதி கே தாத்தா அசுபர்தீன் ஜானகி மாதா. நீ கேட்பவருக்கு எட்டு வித சித்திகளையும் ஒன்பது வகை செல்வங்களையும் அளிக்கிறாய். இந்த ஆற்றலை உனக்கு அருளியவள் சீதாதேவி ஆவாள். ராம ரசாயன துமரே பாசா சதா ரகோ ரகுபதி கே தாசா. ஸ்ரீ ராமபக்தியின் சாரமே உன்னிடம்தான் உள்ளது. நீ என்றென்றும் அவருக்கு தொண்டனாகவே இருப்பாய். ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய் போலோ ஹனுமான் கி. துமரே பஜன் ராம் கோ பாவே ஜனும ஜனும கே துக் பிசுராவே. ஒருவன் உன்னிடம் பக்தி கொண்டாலே போதும், அவன் ஸ்ரீராமனை அடைவான். எல்லா பிறவிகளிலும் அவனை தொடர்ந்து வந்த துன்பங்கள் அவனை விட்டு நீங்கி விடுகின்றன. அந்த கால ரகுபதி புரஜாயி ஜகான் ஜன்ம ஹரி பக்த கஹாயி. அவன் தன் வாழ்வின் முடிவில் ஸ்ரீராமனின் உறைவிடம் செல்கிறான். அங்கு அவன் ஹரிபக்தனாகவே மதிக்கப்படுகிறான். அவுரு தேவதா சித்தன தரயி ஹனுமதி சேயி சர்வ சுகு கரயி. மனத்தில் வேறு எந்த தெய்வத்தையும் தியானிக்காமல் அனுமனை மட்டுமே வணங்கினாலுமே ஒருவனுக்கு எல்லா இன்பங்களும் கிட்டும். சங்கட் கட்டை பிட்டை சபு பீரா ஜோ சுமிரை ஹனுமத் பலபீரா. எல்லா வல்லமையும் பொருந்திய அனுமனை நினைப்பவர்களுக்கு துன்பங்களும் துயரங்களும் விலகி ஓடும். ஜெய் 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 அனுமானு கோசாயி ஜெய் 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 ஹனுமானு கோசாயி கிருபா கரகு குரு தேவகி நாயி. ஹே ஆஞ்சநேயா, உனக்கு வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். ஹே பரமகுருவே, எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஜோ சத் பார் பாட்ட கரு கோயி சூட்டகி பந்தி மகாசுக ஹோயி. அனுமனை பற்றிய இந்த துதிகளை பக்தியுடன் யார் நூறு முறை படிக்கிறாரோ அவர் உலக பந்தங்களெல்லாம் நீங்கி பரமானந்தத்தை அனுபவிப்பார்கள். ஜோ யகு படை Hanuman Chalisa ஹோய சித்தி சாக்கி கௌரீசா.
இந்த ஹனுமன் சாலிசை படிப்பவர்களுக்கு சிவபெருமான் அருள் புரிகிறார். அவன் பரிபூர்ண நிலையை அடைகிறான். துளசிதாஸ் சதா ஹரிச்சேரா கீ ஜெய்நாத் ஹிருதய மகடேரா கீ ஜெய்நாத் ஹிருதய மகடேரா. என்றென்றும் தம்முடைய இதயத்தில் இறைவன் எழுந்தருளி அருளட்டும் என்று அவரது நித்திய தொண்டனான துளசிதாசன் வேண்டுகிறான். பவன தனய சங்கடஹரண மங்களமூரதி ரூப் ராம லக்ஷண சீதா சகித் ஹிருதய பச சுகுரு பூப. எல்லா துயரங்களையும் போக்குபவனும் மங்களகரமான வடிவுடையவனும் தேவர்களுக்குத் தலைவனும் வாயு பகவானின் புத்திரனுமாகிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் என் மனத்தில் ஸ்ரீ ராமலக்ஷ்மண சீதையுடன் எழுந்தருளி அருள் புரியட்டும்.